வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்கள் லட்சுமணா அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 23ஆம் தேதியிலேருந்து 29ஆம் தேதி வரை அப்படி இருக்க போதும் சொல்ல போகிறோம். எப்போதும் சொல்கிறது தான் லக்னத்துக்கு பாருங்கள். ஸோ லக்னத்துக்கு பார்க்க தான் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ராசிக்கு பார்ப்பதை லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதை விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோ எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். சிம்மராசி. ஸோ சிம்மராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சூரியன் 2ல் இருக்காருங்க. ஸோ 2ல் இருக்கும்போது அது சுயசாரத்தில் போகும்போது நல்ல ஒரு கமாண்டிங்காக பேசுகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் புத்திசாலித்தனமாக சில விஷயங்கள் பண்ணுற விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா அது போகிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொழில் ரீதியான விஷயங்களும் வந்து ஒரு நல்ல வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகளையும் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 2ஆம் அதிபதியான புதன் வந்து ஆட்சி பலத்தோட 2, 11ஆம் அதிபதி இருக்கும்போது நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள், குடும்பத்துக்கு தேவையான காசு பணம் இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் 3ஆம் அதிபதியான சுக்கிரன். ஸோ 3ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து ஆட்சி பலத்தோடு இருந்து அதுவும் 10ஆம் அதிபதியாக இருக்கும்போது நல்ல ஒரு தொழில் வாய்ப்புகள், புதிய ஒப்பந்தங்கள், ஏதாச்சும் புதுசாக அக்ரிமெண்ட் சைன் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் 4ஆம் அதிபதி 4 மற்றும் 9ஆம் அதிபதியான செவ்வாய் 11ல் இருக்கும்போது வீடு, சொத்துக்கள், தாய் தந்தை சம்பந்தமான விஷயங்கள் பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். திடீர் அதிர்ஷ்டங்கள். ஏன்னா வந்து இப்போ வந்து அது போகிற சாரம் வந்து ராகுடைய சாரம், ராகு 8ல் இருந்து அது வந்து செவ்வாய் 11லேருந்து இந்த 8, 11 தொடர்பு வந்தாலே திடீர் அதிர்ஷ்டங்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ சாதாரணமாக யாராச்சும் காசு சொன்னால் கூட இப்போ உழுக்கும் போது கண்டிப்பாக அந்த அதிர்ஷ்டங்களால் பெரிய காசு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஏன்னா வந்து அந்த குரு இருக்கிற இடம் அப்படி. ஸோ அந்த மாதிரி செவ்வாய் வந்து உங்களுக்கு 11ல் இருந்து அது ராகுடைய சாரத்தில் போகும்போது அந்த 8, 11 வேலை செய்யும். ஸோ அதனால் பெரிய பணங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 5ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா 10ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து 10ல் குரு இருந்தாலே வந்து நிறைய சேஞ்ச் ஓவர் வரும். அதே நேரத்தில் வந்து நிறைய சங்கடங்கள், டென்ஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படும். ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 6ஆம் அதிபதி 7. ஸோ 6ஆம் அதிபதி 7ல் இருந்தாலே வந்து என்னமான மாதிரி விஷயங்கள், வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், நல்ல ஒரு முன்னேற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருந்தாலும் கணவன் மனைவிக்கு நல்ல சின்ன சின்ன கருத்து பேதங்கள், சின்ன ஈகோ கிளாஷஸ் வர்றதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு 8ல் வந்து ராகு. ஸோ 8ல் ராகு வந்து சனியுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேலை சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்கு தேவையில்லாத சந்தேகங்கள், கொஞ்சம் வந்து அன்கம்ஃபர்ட்டாக ஃபீல் ஆகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 9ஆம் அதிபதி செவ்வாய். ஸோ 9ஆம் அதிபதி செவ்வாய் வந்து 11ல் இருக்கும்போது நல்ல ஒரு லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஸோ அடுத்தவளுக்கு முன்னேறுவதற்கான வாய்ப்பு, வெளிநாடு செல்றதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதெல்லாமே நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 10ஆம் அதிபதியான சுக்கிரன், 10ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து 3ல் இருக்கும். புதிய தொழில் ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாகிறதுக்கான வாய்ப்புகள், ஏதாவது உயில், அக்ரிமெண்ட்டு, டாக்குமெண்டேஷன் மூலியமாக பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு 11ஆம் அதிபதியான புதன் வந்து 2ல் இருக்கும்போது 2, 11 போது பெரிய லாபங்கள், பெரிய வெற்றிகள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இதுவரை வந்து பார்த்திங்கன்னா பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசா புத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ சூரிய உடைய அதிபதியான சிம்ம ராசிக்காரர்களுக்கு வந்து எப்படி இருக்கும் தசாபுத்தி பலன்கள்ன்றதை பார்ப்போம். ஸோ சிம்ம லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க சூரியன் 2ல் இருக்கும்போது அதுவும் சுயசார்பு நல்ல ஒரு கமாண்டிங் கொடுக்கும். சில நேரங்களில் வந்து சின்ன சின்ன அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் குடும்பத்துக்கான சில செலவு சில பேருக்கு ஏற்படுறதுக்கான அமைப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரண்டாம் அதிபதியான புதன், ஸோ ரெண்டாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அங்கேயே ஆட்சி பலத்தோடு இருந்து அது 11ஆம் அதிபதி நல்ல பணம் வரவுகள் வர்றதுக்கான வாய்ப்பு, நல்ல ஒரு லெவலில் வந்து பணம் பெரிய எதிர்பார்த்த விட பெரிய பணம் வர்றதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மூணாம் அதிபதி, ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சிம்ம லக்னமாக வந்து சந்திர தசாபுத்தி அந்த நடக்கணும், நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள், நல்ல லாபங்கள், நல்ல வெற்றியும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. சிம்ம லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்த செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 11ல் இருக்கும்போது பெருத்த லாபங்கள் அள்ளித்தரதுக்கும் திடீர் அதிர்ஷ்டங்கள், விபரீத ராஜயோகங்கள் அள்ளித்தரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயந்தான். சிம்ம லக்னமாக இருந்து ராகு தசாபதி, ராகு வந்து 8லேருந்து சனியோட சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் கணவன் மனைவிகளும் கொஞ்சம் கான்ட்ரவர்சிஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள், தேவையில்லாத மனப்பிரச்சனைகள், ஒரு எமோஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா சிம்ம லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்த குரு வந்து உங்களுக்கு 5 மற்றும் 8ஆம் அதிபதியாக இருந்து அவர் வந்து உங்களுக்கு 10ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷனோ வர்றதுக்கான வாய்ப்புகள், ஒரு அபரிதமான ஆசைகள், பேராசைப்படாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ சிம்ம லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி வந்து சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7ல் இருக்கார். 6ஆம் அதிபதி 7ல் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்களை கொடுத்தாலும் நமக்கு வந்து கொஞ்சம் அந்த கணவன் மனைவி உறவு வந்து மனக்கசப்புகளையும் தேவையில்லாத ஈகோ கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் சிம்ம லக்னமாக இருந்து புதன் தசாபதி, புதன் வந்து 2ல் இருக்கும்போது பெரிய பணங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு, பணம் சம்மந்தமான விஷயங்கள், பெரிய வரவுகள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. பெரிய வெற்றிகள் உங்களுக்காக காத்திருக்குங்க. அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். என்ன சூரியன் சின்னதாக அஸ்தங்கமாகும் போது மட்டும் கொஞ்சம் காலதாமதம் ஏற்படலாம், மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு சிம்ம லக்னமாக இருந்து கேது தசாபதி, கேது வந்து 2ல் இருக்கும்போது கொஞ்சம் விடுக்கு விடுக்குன்னு பேசுகிற மாதிரி விஷயங்கள் இருக்கும். பட் இருந்தாலும் சில பேருக்கு வந்து குடும்பம் சம்மந்தமான விஷயங்களில் கொஞ்சம் அலைச்சல்கள், பழைய கேஸ் ஏதாச்சும் இருந்தால் கொஞ்சம் அலைச்சல் தெரிஞ்சு கொஞ்சம் முடிக்கிற மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு சிம்ம லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்த சுக்கிரன் வந்து 3ல் இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள், இப்போ தொழில் ரீதியான விஷயங்கள், புதிய ஒப்பந்தங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள்லாம் வந்து நடக்கணும்னா ஒரு பிரார்த்தனை அவசியம். ஸோ மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பு. டிப் ஆஃப் the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது, நிறைய பேர் வந்து சாமி இருக்கா இல்லையா, சாமி எப்படி கும்பிடணும், சாமிக்குன்னு ஒரு ஃபார்மேட் இருக்கா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நிறைய டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. சில பேர் வந்து கோயிலுக்கு போயிட்டு வரும்போது நீங்கள் வந்து காசு போட்டிங்கன்னா அந்த புண்ணியம்லாம் அவனுக்கே போயிடும் அப்படிங்கிறது. சில பேர் இல்லை சார், நீங்கள் போய் சாமி கும்பிட்டுட்டு வரும்போது நீங்கள் காசு போட்டிங்கன்னா அது பரிகாரம் சார் அவனுக்குன்னு. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, திருச்செந்தூரில் போய் பிச்சை அடி அவனோட தோஷம்லாம் களைஞ்சிருன்றான். என்னென்னவோ பயங்கரமான காமெடியெலாம் நடக்குதுங்க. என்னை பொறுத்தவரை பிரார்த்தனை, எங்கள் குருநாதர் திரு GK அவர்கள் சொல்கிற ஒரு விஷயந்தான், பரிகாரம் எல்லாருக்கும் பலிக்குமா அப்படின்னா, உங்களுக்கு அஷ்டமாதிபதி தசையோ செவ்வாய் பார்வையுடைய, நான் வந்து ஜாதக ரீதியாக சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி பார்வை இருந்தாலோ இல்லை உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் அஷ்டமாதிபதி பார்வையோ தொடர்போ இருந்து ஒரு தசை நடக்கும்போது நீங்கள் அதை பரிகாரம் பண்ணிங்கன்னா உங்களுடைய பிரச்சனை பெருசாகுமே ஒழிய சின்னது ஆவே ஆகாது. நல்லா புரிஞ்சுக்கங்க, சின்னது ஆவே ஆகாது, இன்னும் பெருசாகும். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்போது என் குருநாதர் சொன்னது தான் பிரார்த்தனைங்க. என்ன பிரார்த்தனை? நான் என்ன சொல்கிறேன், இது பண்ணு அது பண்ணு, அங்கே போய் ஓமம் வலை அதை பண்ணு இதை பண்ணு, எதுக்கியா? வீட்டு பக்கத்தில் எவ்வளோ பேர் கஷ்டப்படுறவங்க இருக்கான், அவனுக்கு ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு போ. எவ்வளோ குழந்தைங்க பாவம் வீட்டு பக்கத்தில் வந்து சட்டை துணி இல்லாமல் இருக்குது, படிக்க வசதி இல்லாமல் இருக்குது, அது செஞ்சுட்டு போ. எதுக்கு இது ஒரு ஃபார்மாலிட்டியை வச்சுக்கிட்டு இங்கே கொடு இப்படி கொடு இப்படி கொடுத்தா தான் சாமி கொடுக்கும். இதெல்லாம் வந்து எந்த சாஸ்திரமும் சொல்லைங்க. சாஸ்திரம் சொல்கிற ஒரு விஷயம் என்ன, சாமி ஏன் கும்பிட்றோம் அப்படின்னீங்கன்னா, சாமி கும்பிட்றது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மன ரீதியாக அமைதியாக உட்காந்து கும்பிடணும். முதல்ல வந்து சண்டை மேலெல்லாம் அடிச்சுட்டுலாம் கும்பிட்டிங்கன்னா அது தீ தீ தீன்னு குதிக்கிறது இதெல்லாமே வந்து ஒரு சைக்கலாஜிக்கலி வந்து நீங்கள் வந்து அதோட உடன்பட்டு ஒரு மாதிரி போகிறது. எனக்கு வந்து அது உண்மையாக பொய்யான்றதெல்லாம் அடுத்த விஷயம். பட் அதை விட நீங்கள் வந்து சாமியை உணரணும்னா அமைதியாக ஒரு இடத்துல உட்காரணும். அந்த அமைதியாக உட்காந்து அந்த பிரார்த்தனையை வந்து நிறைய நம்மகிட்ட உள்ள ஒரு பெரிய ப்ராப்ளம் என்னென்னா, காலைல வருவோம், ஏதோ சாமியை கும்பிட்டுட்டு அதே வந்து ஒரு கடமையாக எடுத்து டப டபடன்னு போட்டு ஓடிடுவோம். அப்படி கிடையாதுங்க. அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துடணும். உட்காந்துட்டு உங்களுக்கும் சாமிக்கும் உள்ள ஒரு ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் முதல்ல கேதர் பண்ணணும். அது யாருமே பண்ண மாட்டாங்க. அப்படியே என்னமோ காலைல வர்றதே சாமி குட் மார்னிங் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கேற்றிட்டேன், இந்தா சூடம் காட்டிட்டேன், இந்த மாதிரி 2 பழம் வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கே வந்து மெனு கார்டு வச்சுட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் ரிலாக்ஸ்டாக சாமியோட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு, அமைதியாக உட்காந்து. சாமி உங்கள்கிட்ட ஒன்றுமே கேட்கலைங்க. நீங்கள் மனதோட ஒன்றை ஒன்றை என்ன கிடைக்கும்னா, அந்த அமைதியில் ஒரு சைலண்ட்டில் போகும்போது ஒரு லெவலுக்கு மேலே சாமி வெளியில் இல்லை உள்ளே தான் இருக்குன்னு தோணும். நீங்கள் அந்த கோயிலுக்கு போகும்போது அந்த வைப்ரேஷன் நீங்கள் உணர முடியும். அந்த வைப்ரேஷன் வந்து கண்டிப்பாக உணர முடியும். இப்போ எனக்கெலாம் வந்து ஒரு கபாலி கோயிலுக்கு போகும்போது அந்த வைப்ரேஷன் உணர முடிஞ்சுது. அப்போ தான் ஓ இப்படி தான் இருக்குமா அப்படின்னு. வைப்ரேஷன்னா ஒன்றும் கிடையாது, இது சாமி இருக்குன்னு நம்ம உணர்ந்து கும்பிட்றோம் பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு வைப் இருக்குது. அந்த வைப்ரேஷன் நம்ம உணர்வோம், ஓகேங்களா? ஸோ அதனால் சாமி எல்லா இடத்துலையும் இருக்கார். நம்ம உணர்றதுக்கு நமக்கு கெப்பாசிட்டி இல்லைங்கிறது தான் உண்மையான விஷயம் ஒழிய, அதுக்காக இந்த தோஷங்கள் இதெல்லாம் இருக்குன்னா நிறைய தானங்கள் பண்ணுங்கள். ஸோ உங்கள் ஜாதக ரீதியாக வந்து இதை கர்மா இருக்குன்னா அந்த கர்மாவுக்கு வேண்டிய தானம் பண்ணிட்டு போங்க, பிரார்த்தனை வைங்க. சாமிகிட்ட போயிட்டு வந்து நீங்கள் வந்து இந்த பரிகாரம்னு போனீங்கன்னா லட்சக்கணக்கில் பிடுங்கிறதுக்கு நிறைய பேர் இருந்தாலும், என்னை பொறுத்தவரை பிரார்த்தனை மனதார வந்து இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிவிட்டு சரணாகதி அடைஞ்சிருங்க. அந்த பிரச்சனைலாம் எங்கே போகிறதுனே தெரியாதுங்க. அதனால் வந்து சரணாகதி டெய்லி பிரார்த்தனை ஒரு பர்டிகுலர் டைம், இப்போ ஒரு 4:30லேருந்து 5 மணியோ அல்ல 5லேருந்து 6 மணியோ, சாமி என்னால் வந்து காலைல எந்திரிக்கவே முடியாது அப்படின்னா நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம், ஒரு 15-20 நிமிஷம் ப்ரேயர் பண்ணுங்கள். அந்த வைப் வேறு மாதிரி இருக்கும்.
இறைவனோடு நீங்கள் ஒன்ற ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் லைஃப்பில் உங்களுக்கு ஒன்றுமே எதுவுமே பெருசாக தெரியாதுங்க. வாழ்க்கையிலையும் எல்லாம் சொல்கிறாங்க, சரக்கு அடித்தா போதை கிடைக்கும், கஞ்சா அடித்தா போதை. நீங்கள் இறைவனோட ஒன்றிட்டிங்கன்னா அதை விட்ட ஒரு பெரிய போதை கிடையவே கிடையாது. நீங்கள் ஒன்றி பாருங்கள். ஏன்னா என் லைஃப்பில் நடந்தது, என் லைஃப்பில் வந்து அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடக்கும்போது நான் வந்து சாமியை திட்டினாள். இத்தனைக்கும் சாமி வந்து கண்ணாமண்ணா திட்டினாலும், ஏன்னா எனக்கு எந்த வழியும் இல்லையே தெரியலையேன்னு சொல்லி திட்டினேன். ஏன்னா எனக்கு எந்த தொழிலுக்கு போவேன், என்ன பண்ணுவேன், ஆனால் இன்றைக்கி எனக்கு நேரமே இல்லை. ஸோ அந்தளவுக்கு பிஸியாக கொடுத்துருக்காரு. ஆனால் காரணம் என்னென்னா, இறைவனை உணரும் பொழுது நம்ம அமைதியாயிரும். ஸோ அதனால் மனதார இறைவனை ஒன்றி உங்களுக்கு எந்த சாமி பிடிக்குதோ, அதனால தான் அடிக்கடி சொல்லுது, ஐயோ பிரார்த்தனை பண்ணுங்கயா போதுங்கயான்னு. பிரார்த்தனை பண்ணணும்னு ஒரே சாமியை பிரார்த்தனை பண்ணு, அதோடு ஒன்றி போகும்போது வேறு லெவலில் உங்கள் லைஃப் போய் உட்கார வைப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்களே நினச்சி பார்த்தீங்கன்னா, ஏய் நம்ம லைஃப் இப்படி மாறி இருக்கான்னு சொல்லி கண்டிப்பாக நினைக்க தோணும். அதனால் வந்து சும்மா மூடத்தனமாக அங்கங்கே போகாமல் மனசார இறைவனை பிரார்த்தனை பண்ணுங்கள். செம லைஃபுங்க, செம லைஃபு. நீங்கள் அதை பிரார்த்தனையை நீங்கள் பண்ணிகிட்டே வாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வழிகாட்டுறதுக்கு நிறைய பேர் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டோர்ஸ் ஓப்பன் ஆகுன்றது தான் உண்மையான விஷயம் சொல்லிட்டு உங்களோட விடைபெறுவது உங்கள் லட்சுமி. நன்றி.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.